ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி டே 8 என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் என்ன அப்படின்னு பார்க்கலாம். 48 டேஸ் சேலஞ்சில் வந்து நான் வந்து ஆஷ்காட் ஜூஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். ஆஷ்காட் ஜூஸ் அதாவது வெள்ளை பூசணி ஜூஸு. வெள்ளை பூசணி ஜூஸ் வந்து நான் வந்து 48 டேஸ் கண்டினியூஸாக எடுக்கிற பிளானில் இருக்கிறேன். இன்றைக்கி வந்து டே 8. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து உங்களுக்கு வெள்ளரிக்காய் சாப்பிட்றீங்க இல்லையா, அதே டேஸ்ட் தான் இருக்கும். உங்கள் பாடி ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணும், அல்சருக்கு ரொம்ப நல்லது, ஹார்மோனல் இம்பேலன்ஸ், உங்கள் யூட்ரஸ் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ பெப்பரும் சால்ட்டும் ஆட் பண்ணி இதை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதாவது ஹெல்த்தியாக வாழணும் அப்படின்னா நிறைய செலவு பண்ணணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாது. சிம்பிளாக நம்ம செலவு பண்ணி ஹெல்த்தியாக வாழலாம். நம்மளோட விருப்பம் தான் அது, நம்மளோட சாய்ஸ் தான். இந்த வெள்ளை பூசணி பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கிலோ வந்து 30 ருபீஸ் கிட்ட விற்கும். ஸோ ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி கிளாஸில் வந்து நீங்கள் ஜூஸ் போடுறதுக்கு இது நீங்கள் 1 வீக் வச்சுக்கலாம். ஒரு ஆள் குடிக்கிறீங்க அப்படின்னா. ஸோ 50 ருபீஸ் ஒரு சாரி 30 to 40 ருபீஸ்னே வச்சுக்கோங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு ஆள் குடிக்கலாம். அது வந்து ரொம்ப காஸ்ட்லியான ஒரு விஷயம் கிடையாது. ஸோ இந்த ஜூஸ் நான் வந்து ரெகுலராக ஆட் பண்ணிட்டு வரேன். நீங்கள் கூடவே உங்களுக்கு வேணும்னா கேரட், பீட்ரூட், எந்த ஜூஸ் வேணாலும், ஃப்ரூட் ஜூஸ் எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பாதாம் அப்புறம் வால்நட். நம்மளுடைய டயட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் எப்பயுமே வந்து நட்ஸ் இருக்கும். ஸோ நான் பாதாமும் வால்நட்டும் வச்சுருக்கேன். இது ரெண்டுமே நான் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஆர்டர் பண்ணேன். ஸ்டோரில் நம்ம போய் வாங்கும்போது பாதாம் வந்து 100 கிராம்ஸே 90 ருபீஸ் கிட்டே இருந்துச்சு MRP. ஆனால் இது ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ அரை கிலோ வந்து நான் 320 ருபீஸ்க்கு வாங்கினேன். கூட 25 ருபீஸ் வந்து டெலிவரி சார்ஜ் போட்டிருந்தாங்க. வால்நட் வந்து ஜென்ரலாகவே வால்நட் வந்து ரொம்ப காஸ்ட்லி தான். 200 கிராம்ஸே வந்து இது வந்து 286 ருபீஸ் இருந்துச்சு. ஸோ டெய்லி இதில் ஒரு 2-3 வால்நட் வந்து நான் எடுத்துக்குவேன். இந்த மாதிரி நீங்கள் ஆன்லைனில் சில விஷயம் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். எல்லாமே ஆன்லைனில் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி இங்கே வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து எனக்கு இந்த பாதாம் வந்து டெஃபினட்டாக வந்து இந்த அரை கிலோவே ஒரு மாதத்துக்கு மேலே வரும். இந்த வால்நட்டும் ஒரு 1.5 மாதம் வரும். ஸோ இதை எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறது வந்து இந்த சீட் சைக்கிளிங் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். என்னுடைய வீடியோ வந்து ப்ளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணுறேன். டே 1 டே 2ன்னு சொல்லிட்டு நான் என்னோடய Divya win kitchen வந்து டெய்லியும் என்ன சாப்பிட்றேன் பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு போட்டுட்ருக்கேன். அதில் வந்து சீட் சைக்கிளிங் பற்றி நான் டெய்லியுமே வீடியோவில் சொல்லிகிட்ருக்கேன். ரொம்ப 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 நல்லது. இந்த ஃப்ளாக் சீட் இருக்கு இல்லையா, இது வந்து ஆலி விதைன்னு சொல்லுவாங்க. ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் ரொம்ப நிறையா இருக்குது. உங்கள் ஸ்கின் ப்ராப்ளம்க்கு இல்லை ஹேர் ஃபால் ப்ராப்ளம்க்கு, ஜென்ரல் ஹெல்த்துக்கு, ஹார்மோனல் இம்பேலன்ஸ்க்கு இந்த சீட் சைக்கிளிங் ரொம்ப நல்லது. ஸோ ஃப்ளாக்ஸ், பம்கின் இது ரெண்டு சேர்த்த மாதிரி நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதுலேருந்து நான் ஒரு ஸ்பூன் எடுத்துக்குவேன் டோட்டலாக. அதாவது இதை நான் பேக்கெட்டில் வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிடுவேன். இந்த குட்டி டப்பாவில் வந்து நான் போட்டு வச்சுக்குவேன் 1 வீக்குக்கு தேவையானது. ரொம்ப வெளியே வச்சுருந்தா கெட்டு போயிடும் இல்லையா, ஒரு மாதிரி பூச்சிலாம் வர ஆரம்பிச்சிடும். அதுக்காக நான் இப்படி பண்ணுறேன். இதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து நான் அப்படியே ராவாக மென்று சாப்பிட்ருவேன். ஸோ இந்த சீட் சைக்கிளிங்கில் இதை ஃபாலோ பண்ணுறேன். இன்றைக்கி சுண்டல் பார்த்தீங்கன்னா நான் வந்து வேர்க்கடலை தான் வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கேன். வேர்க்கடலை வந்து ரொம்ப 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 நல்லது. ஒரு ப்ரோட்டீன் ரிச் ஒரு சுண்டல் இது.
டேஸ்ட்டும் வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நமக்கு வந்து இதோடைய மதிப்பு வந்து தெரியலன்னு தான் சொல்லணும். பாதாம் வந்து விலை அதிகம் வேர்க்கடலை விட. பாதாமில் இருக்கிற நியூட்ரியன்ஸ் மாதிரியே நமக்கு வேர்க்கடலையுமே இருக்குது. ஸோ ரெகுலராக வந்து நீங்கள் வந்து வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் இந்த வேர்க்கடலை தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வாட்டர்மெலன். வாட்டர்மெலன் வந்து இப்போ சீசன் கிடையாது, சம்மரில் தான் இது சீசன். மோஸ்ட்லி நீங்கள் சீசனல் ஃப்ரூட்ஸ் வாங்கும்போது தான் உங்களுக்கு காஸ்ட் கம்மியாக இருக்கும். பட் இது வந்து ஆப்போசிட்டில் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க. ஆஃபர் மீன்ஸ் இதுவே ஒரு கிலோ வந்து 23 ரூபா போட்டிருந்தாங்க. இந்த வாட்டர்மெலன் வந்து நான் வாங்கும்போது 2.5 கிலோ வந்துச்சு. ஸோ 60 ருபீஸ் கிட்ட நான் கொடுத்தேன். சரி ஓகே, எனக்கு வாட்டர்மெலன் பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். சரி அதனால் ஒரே ஃப்ரூட்ஸாக சாப்பிட போர் அடிக்குது, எப்பயுமே ஆப்பிள் அப்புறம் கொய்யா இப்படி சாப்பிட போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு நான் வாட்டர்மெலன் வாங்கிட்டு வந்தேன். வாட்டர்மெலன் பற்றி நான் சொல்லியே ஆகணும். வாட்டர்மெலன் வந்து நம்ம ஹார்ட்டோட ஹெல்த்தை வந்து ரொம்பவே பாதுகாக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் லைகோபின் அப்படின்ற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால இது வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அதனால உண்டாகிற தீமை எல்லாத்தையுமே இது குறைக்குது. பொட்டாசியம் அதிகமாக இருக்குது இதில். அதே மாதிரி உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர வாய்ப்பையும் வந்து இது கம்மி பண்ணும். பீட்டா கேரோட்டின் வந்து இதில் நிறையா இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு மாலை கண் நோயெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் உங்களை வராமல் பாதுகாக்கும். உங்கள் கண்ணுக்கு ரொம்ப நல்லது. டீஹைட்ரேஷன் ப்ராப்ளம் வராது, பிபியை நார்மலாக வச்சுக்கும், இம்யூன் சிஸ்டம் வந்து இம்ப்ரூவ் பண்ணும், வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும், கான்ஸ்டிபேஷன் வராது. ஸோ இவ்வளோ நன்மைகள் இருக்குது இந்த வாட்டர் மெலனில். அப்புறம் இந்த வால்நட் பற்றி நான் சொல்லிடுறேன். வால்நட் பார்த்தீங்கன்னா இதில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. அதே மாதிரி உங்கள் ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, இம்யூன் சிஸ்டம் வந்து பூஸ்ட் பண்ணுது. அதே மாதிரி நிறைய பேருக்கு ஹேர் ஃபால் ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, அதுக்காக நீங்கள் ஷாம்பூ, ஹேர் ஆயில் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. பட் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வால்நட்டுமே வந்து உங்கள் ஹேர் ஃபாலோடைய இதை வந்து கம்மி பண்ணுது, ஹேர் ஃபாலையே கம்மி பண்ணுது. இந்த மாதிரி இன்டேக்கில் வந்து நீங்கள் நிறைய ஹெல்த்தியான ஒரு ஐட்டம் இருக்கும்போது உங்களுக்கு ஹேர் ஃபால் வந்து நேச்சுரலாகவே கண்ட்ரோல் ஆகும். இது ஹேர் ஃபாலுக்கு மட்டும் கிடையாது, சாரி எல்லாமே கொட்டி போச்சு. ஹேர் ஃபாலுக்கு மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ வந்து ரெகுலராக வந்து உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வால்நட் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா பாதாம் அலோன் வந்து போதும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக இருக்கிறதால சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி இதான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட். கூடவே வந்து நான் வந்து 3 litres of water add பண்ணிக்குவேன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ வந்து லஞ்சுக்குள்ளே இந்த ஒரு பாட்டில் முடிச்சிருவேன். இது வந்து 750 ml இந்த வாட்டர் பாட்டில். இன்றைக்கி வந்து இதுதான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட். ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப செலவு அதிகமாகும் அப்படின்னு சொல்லவே முடியாது. எல்லாத்தோடைய விலையும் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இதில் கொஞ்சம் விலை அதிகம்னு பார்த்தீங்கன்னா இந்த வால்நட்டும் பாதாமும் மட்டும்தான் என்ன கேட்டால். அதுவுமே நீங்கள் ஒன்ஸ் வாங்க போகிறீங்க, மந்த்லி ஃபுல்லாக அதை யூஸ் பண்ணிக்க போகிறீங்க. நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம், அப்புறம் அவுட்டிங் போகிறோம், அப்புறம் வந்து மூவி போகிறோம், இந்த மாதிரி எல்லாமே நம்ம லைஃப்பில் நடந்துட்டு தான் இருக்கு இல்லையா. ஸோ இந்த மாதிரி ஹெல்த்துக்கு கொஞ்சம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுனால தப்பு கிடையாது. வால்நட் முடிஞ்சால் வாங்குங்க, பாதாமும் முடிஞ்சால் வாங்குங்க, மற்ற எல்லாமே வந்து காஸ்ட் கம்மி தான். ஸோ இன்றைக்கி இதான் என்னோடய பிரேக்ஃபாஸ்ட். இந்த பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி நான் வந்து 3 months கிட்ட நானும் என் ஹஸ்பண்டும் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். ரொம்பவே எங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. வெயிட் லாஸ் கிராஜுவலாக ஆகுது.
இதே மாதிரி நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா, இது ஒரு முக்கியமான விஷயம். இந்த சுண்டல் இருக்குல்ல, இது நான் வந்து இப்போ சாப்பிட மாட்டேன். எனக்கு இந்த வாட்டர் மெலனே ஃபில் ஆகிடும். ஸோ இது வந்து நான் 11:30 போல் கிரேவிங் இருக்கும்ல, அப்பையும் ஈவினிங் போல் சாப்பிட்டுக்குவேன். நான் இதை ஸ்ப்ளிட் பண்ணி சாப்பிட்டுக்குவேன். ரொம்ப எனக்கு பசிச்சது நான் மட்டும்தான் அதை நான் கை வைப்பேன். இது மட்டும்தான் பிரேக்ஃபாஸ்ட்டாக நான் எடுப்பேன். ஸோ வந்து இந்த மாதிரி சாப்பிடும்போது நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக ஃபீல் பண்ணுவீங்க, Weightloss ஆகும். அட் the same time உங்களுக்கு பாடிக்கு தேவையான எல்லா நியூட்ரிஷனும் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து உடம்புக்கும் ரொம்ப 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 நல்லது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற வியூவர்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.